இருள், மெல்லிய குளிர்காற்று, மாய ஒலி, மழை மாறியதும் குள்ளமான் மற்றும் குருவி வெள்ளைப்புலி மரம் தேர்வு செய்த நான்காவது பாதையின் வாசலில் நின்றனர். அந்த பாதையின் பெயர் இருளை உண்ட பாம்பு. அவங்க நடக்க ஆரம்பித்த பாதை பசுமை இல்லாத வனப்பகுதி. மரம் இல்லை, ஒலி இல்லை, முழுமையாக கருப்பு ஒளி. குருவி இருளில் நடக்க முடியாமல் குலைந்தாள். என்ன இது? காற்றே இல்ல, ஒலி கூட வரலையே. நம்ம உயிர் உள்ளதா இல்லையா என்று கூட தெரியலை. குள்ளமான் அவளது கையை பிடித்து, நீ பயப்படாதே, நம்ம பாதைய மரம்தான் அனுப்புச்சு. இந்த டார்க்னஸ் கூட ஒரு கதையா இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு நொடி, மண்ணின் கீழிருந்து ஒரு உருட்டும் சத்தம். ஒரு பாம்பு நெளிந்து வந்தது. அதன் மூன்று தலை, ஒவ்வொன்றிலும் ஒளிரும் சிவப்பு கண்கள், முழு உடலும் கருப்பாக ஜொலிக்கும் எண்ணெய் மேற்பரப்பு போல. அது பேசத் தொடங்கியது. பாம்பு, நீங்கள் தெரிந்தால் மட்டும் போதாது, உங்களுக்குள்ளே உண்மை இருக்கணும். நீங்கள் இருளை பார்க்க வந்தீர்களா? இல்லை, இருளால் விழுங்கப்படவா வந்தீர்களா? குள்ளமான், நாங்கள் மரத்தின் தேர்வை முடிக்க வந்தோம். நாங்கள் உண்மையை மட்டுமே ஏற்கிறோம். பாம்பு மின்னியது. அதன் மூன்றாவது தலை விரைந்து குருவியின் அருகில் வந்து, உன் உள்ளத்தில் எது ஒளிந்திருக்கிறது? குருவி, நான் பலமில்லாதவள், ஆனால் உண்மை பேசுகிறேன். பயத்தோடு இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராயிருக்கிறேன். அந்த பதிலுக்குப் பின் பாம்பு மெதுவாக அவைகளை சுற்றியது. அவர்கள் இருவரும் அதன் வட்டத்தில் நின்றார்கள். பாம்பு, இருள் என்றால் பயமில்லை. இருள் என்பது உண்மையை காணுமிடம். உங்கள் நிழல்கள் உங்கள் எதிரிகள். அந்த நேரத்தில் குள்ளமான் மற்றும் குருவியின் நிழல்கள் அவர்களிடமிருந்து பிரிந்து அவர்கள் வடிவத்தில் உருவெடுத்தன. அந்த நிழல்கள் தாமே தங்களை தாக்கும் முயற்சி. விறுவிறுப்பானல் சண்டை. குள்ளமான் தனது நிழலை எதிர்த்து, நீ என் பிம்பம்தான், ஆனால் நானே உண்மை. அவன் பிம்பம் மறைந்து ஒரு பச்சை ஒளியாக மாறியது. குருவி தன் நிழலை பார்த்து, நான் பயந்தவள் இல்லை, உண்மையோடு நிறைந்தவள். அவளது நிழலும் ஒளியாக மாறியது. பாம்பு மெதுவாக நிழல்கள் மறைந்த இடத்தை நோக்கி, நீங்கள் இருளை வென்றுவிட்டீர்கள். அதற்கான பரிசு விழிகள் பார்க்காத ஒளி. அந்த நேரத்தில் இருளுக்குள் ஒளிரும் பாதை ஒன்று தோன்றியது. அந்த பாதையின் முடிவில் ஒரு பெரிய மழை மரக்கன்று. அதிலிருந்து ஒரு வானத்தின் குரல், நீங்கள் நான்காவது தேர்வையும் கடந்து விட்டீர்கள். தோழர்களே, இந்த இருளை உண்ட பாம்பின் பாதையை கடந்து குள்ளமான் மற்றும் குருவி இப்போது வானத்திலிருந்து விழும் ஜாடு விதைகளை தேடப் போகிறார்கள். அடுத்த பாதை பேசும் விதைகள் மற்றும் நிமிடத்தில் வளரும் மரங்கள். அதை பார்க்கணுமா? யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும். பாகம் 5இல் சந்திக்கலாம். அடர்ந்த காட்டின் ரகசியம் தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.